இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்?
ஒரு மனிதன் ஆலயத்துல போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டுல ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது. பூச நட்சத்திரம் என்பது தங்கத்தை குறிக்கக்கூடியது. பூச நட்சத்திரம் என்பது மஞ்சளை குறிக்கக்கூடியது. பூச நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் அதிகமான பலனை பெற்று பணம் தருவதற்கும் இந்த நட்சத்திரம் மிக மிக உகந்தது. இதை வீட்டுல நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. கட்டாயமா ஆடி வெள்ளி முழுவதும் உங்க வீட்டில் லட்சுமி நிறைந்த மிகப்பெரிய அம்சத்தை கண்கூடாக பார்ப்பீங்க.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் சிவ கு sathyaseelan அவர்கள். சார் வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
உங்களுடைய பதிவுகள் எல்லாமே எப்படி இருக்குன்னா தெளிவாகவும் அழுத்தமாகவும் இருக்கு, அதற்கான காரணங்களோட இருக்கு. ஏன், எதற்கு, எதனால் அப்படிங்கிற விஷயம். இப்போ பொதுவாக இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நீங்க வந்து சுக்கிரனை எப்படி வசீகரிக்கலாம், வெள்ளிக்கிழமைனாலே பெண்கள் எல்லோருக்குமே உங்க முகம்தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஒரு பெண்களுக்கான மகத்துவம் என்ன, அவங்கள போற்றுறதும் அவங்கள புகழறதும், அவங்க இன்னும் சுக்கிரன் வசீகரிப்பு பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்றீங்க. ஸோ ஆடினாலே அம்மனுக்குரிய மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஆடியில வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் நம்ம எந்த மாதிரி ஒரு பூஜை முறைகளை கடைபிடிக்கணும்
பொதுவா சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த சுக்கிரனுடைய அம்சமாகவே நம்ம சுக்கிரன் என்ற கிரகத்தை நம்ம கோவில்ல போய் பிடிக்க தேவையில்லை. நம்ம வீட்டுல எப்படி சுக்கிரன் இருக்காரு அப்படின்றத நம்ம வீட்டு பெண்களை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், முடிவு செய்து விடலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ சுக்கிரனுடைய மகிழ்ச்சி ஒரு மனிதன் ஆலயத்துல போயிட்டு பரிகார பூஜை செய்வதை காட்டிலும் ஒரு வீட்டுல ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் சுக்கிரனுக்கு நாம் செய்யக்கூடிய சிறந்த பரிகாரமாகவே இருக்கிறது. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்பட்டாலே கண்டிப்பாக அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்திலும் சுக்கிரன் வந்து பாதிக்கப்படுவார். அதனுடைய விளைவுகள் இந்த ஜென்மத்தில் அவர் என்ன பண்ணியாகணும், அனுபவித்தே தீர வேண்டும். அதே போல அதே ஒரு பெண் ஒரு வீட்டில் சிறப்பாக இருந்தாலும் அந்த நல்ல பலனையும் இந்த ஜென்மத்திலேயே அந்த மனிதர் என்ன பண்ணுவாரு, முழுமையாக அனுபவிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. இப்ப நிறைய நம்ம பதிவுகள் பார்க்கும் பொழுது எல்லாருமே வெள்ளிக்கிழமையில இந்த விளக்கேற்றுங்கள், அப்படி விளக்கேற்றுங்கள், அந்த படத்தை வாங்குங்கள், இந்த விஷயத்தை பண்ணுங்கள்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி சுக்கிரன்னா என்ன, அவர் எதுல இருக்கார், அவர் என்ன பண்ணா ஈஸியா அட்ராக்ட் பண்ணலான்றதை மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா வழிபாடு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஆனா உண்மையா சுக்கிரன் எதுலதான் வராருன்றது நிறைய பேருக்கே தெரியாது.
ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னா, சுக்கிரனுடைய குறியீடுகள் தான் தெய்வத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நட்சத்திரத்தினுடைய அத்தனை குறியீடுகளையும் ஏந்திய அமைப்பு தான் சிலாரூபங்கள்னு சொல்லப்படுது. இப்போ ஒரு மனிதனுக்கு எந்த கிரகத்தினுடைய பலகீனம் இருக்கிறதோ அதை பலப்படுத்தக்கூடிய குறியீடுகளை தான் தெய்வம் வந்து கையில் ஏந்தி இருக்கிறது. இப்ப உதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப அம்பாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கையில திரிசூலம் இருக்கிறத கட்டாயமா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப திரிசூலம் என்பது முப்பெரும் சக்தியர்களுடைய ஒரு கூட்டு சேர்க்கை. இது எப்போதுமே வந்து திரிசூலம் வந்து ராகுவுக்கு பரிகாரம். நம்ம சொல்லுவாங்க தெரியுமா, தீய சக்திகள் எல்லாமே வந்து 3 ரோடு இணையிற இடத்துலதான் வந்து நிற்கும்.
கண்டிப்பா.
முச்சந்தி அப்படின்னாலே நமக்கு வந்து தீய சக்தியை பத்தி தான் நம்ம வந்து யோசிப்போம். ஏன்னா அசுர சக்திகள் வந்து ஒன்று கூடக்கூடிய இடமே முச்சந்தி தான். அந்த 3 சக்திகளுடைய தன்மையை நீக்கிறதுக்கு தான் அம்பாள் கையில என்ன பண்ணிருக்காங்க, திரிசூலத்தை ஏந்தி இருக்கிறார்கள் என்பதை நாம கட்டாயமா புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
திரிசூலத்தை கொடுத்துருக்காங்க.
இப்ப மகாலட்சுமி இருக்காங்கன்னா, இப்ப மகாலட்சுமி தான் சுக்கிரனுக்கு உரிய அதிதேவதை. பொதுவா கிரகம் வலுவாகிறதுக்கு கிரகத்திற்குரிய அதிதேவதையை வழிபடும் பொழுதுதான் சிறப்புன்னு காலகாலமா நம்ம முன்னோர்கள் சொல்லி வராங்க. அப்போ சுக்கிரன் அப்படின்ற மகாலட்சுமியோடைய தோற்றத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சுக்கிரனை இருக்கிற குறியீடுகள் தான். அப்போ சுக்கிரன் வரணும்னா சுக்கிர குறியீடுகள் என்ன பண்ணணும், இருக்கணும்ன்றதினுடைய அமைப்பில் தான் அம்பாளுடைய போட்டோ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தன்மையை தான் நம்ம கோவில்கள்ல வந்து சிற்ப வடிவமாக மனிதர்களுக்கு நமக்கு என்ன பண்றாங்கன்னா அறிவுறுத்துகிறார்கள். அப்ப அம்பாள் கிட்ட என்னென்னலாம் இருக்குதுன்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, மகாலட்சுமி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சத்தினுள் ஒன்று தாமரை. அதுல குறிப்பா 8 இதழ் தாமரை மிக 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 செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம். அது என்ன 8 இதழ் தாமரை, மற்ற இதழுக்கெல்லாம் வந்து எதுவும் நன்மை இல்லையா அப்படின்னு கேட்கலாம்.
வேல்யூ இல்லையா அப்படின்னு ஆயிடும்.
அதாவதுமா, பூச நட்சத்திரம் என்பது தாமரையை குறிக்கக்கூடியது, பூச நட்சத்திரம் என்பது தங்கத்தை குறிக்கக்கூடியது, பூச நட்சத்திரம் என்பது அதே போல வந்து மஞ்சளை குறிக்கக்கூடியது, பூச நட்சத்திரம் என்பது குரு உச்சமடைகிற நட்சத்திரம். ஒருத்தருக்கு குரு நல்லா இருந்தாதான் அவர் வாழ்க்கையில இந்த தங்கம், இந்த மஞ்சள் என்ற மங்களகரமான விஷயம், இறையருள் எல்லாமே முழுமையாக கிடைக்கும். இப்ப பூச நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா சனி. சனியோடைய நட்சத்திரத்தில் குரு உச்சம் அப்படின்னா சனி குரு இணைவு. இந்த சனி பகவான யாருடைய ஜாதகத்தில் குரு பார்த்திருக்கிறதோ அவருக்கு வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. நல்ல சுகபோகி, போன ஜென்மத்துல புண்ணியத்தை மட்டும் செய்தவர் தான் இந்த கிரக சேர்க்கையில் பிறப்பார். அப்போ எல்லாருமே புண்ணியம் செய்யல, ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனா நன்மை அடையணும் இல்லையா, தெய்வத்தை பார்வையை பெறணும் இல்லையா, அதை பெறணும்னா கண்டிப்பா இந்த பூச நட்சத்திரத்திற்குரிய அத்தனை விஷயங்களையும் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ இந்த பூச நட்சத்திரத்தினுடைய தன்மை எந்த ராசியில இருக்கு? கடக ராசியில் இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல குருச்சந்திர யோகம்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
இந்த குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் என்பது ஒரு மனிதனுக்கு இருந்தா எல்லா தோஷங்களுமே விலகிவிடும் என்பது ஜாதகத்தில் சொல்லப்பட்டது. அதுக்கு ரீசன் என்னன்னா, சந்திரனை குரு பார்க்கறதுக்கு பெயர் தான் கஜகேசரி யோகம். சந்திரன்னா மனம், உடல். அதை குரு பார்க்கும் பொழுது அந்த மனமும் உடலும் எப்பொழுதும் தெளிவாக இருக்கும். ஆகையினால் இந்த பூமியில் நாம் எதையெல்லாம் தேடுகிறோமோ அது எல்லாம் குழப்பம் இல்லாம நம்ம கிட்ட வந்து கிடைக்கும் அப்படின்றதினுடைய அர்த்தம். இதை நம்ம முன்னோர்கள் எப்படி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் வடிவாக கொடுத்திருக்கிறார்கள், மாக்கோலத்தின் வடிவாக கொடுத்திருக்கிறார்கள். மாக்கோல வடிவம் தான் நம்ம பண்டைய நாகரிக மனிதர்கள் பயன்படுத்திய முதல் எந்திரமே. அதுக்கப்புறம் தான் வெள்ளி தகட்டுல வரைகிறது, தங்கத்தகட்டுல வரைகிறது, அதை வரைஞ்சு தெய்வத்துக்கு அடியில வைத்து பிராண பிரதிஷ்டை பண்றது எல்லாமே. ஒரு வீட்டுல ஒரு எந்திரத்தினுடைய வடிவம் உயிரோட்டம் பெறுவதற்கும் பூச நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் அதிகமான பலனை பெற்று பணம் தருவதற்கும் இந்த நட்சத்திரம் மிக மிக உகந்தது. பூச நட்சத்திரம் செய்யக்கூடிய வழிபாடு 1000 முறை செய்த பலனை தரும். ஏன்னா அங்க குருவுடைய பார்வை அந்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால தான் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்தில் குபேர பூஜை செய்தால் நன்மைன்னு சொல்லப்பட்டது. அதனாலதான் குபேர நிதியே குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தது. இப்ப நம்ம என்ன யோசிக்கணும்னா, குபேர படம் வச்சா நல்லா இருக்குமா, மகாலட்சுமி படம் வச்சா நல்லா இருக்குமா இப்படின்னு யோசிக்க கூடாது. அந்த படத்துல எல்லாம் என்ன குறியீடுகள் இருக்கு, எந்த குறியீடுகள் இருக்கிறதுனால அவங்க பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு ஸ்மார்ட்டா திங்க் பண்ணணும். அப்போ அதுல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே கலெக்ட் பண்ணணும். அது எல்லாம் நமக்கு செல்வம் தரும் குறியீடு. அப்ப மகாலட்சுமி படத்தை நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது கஜம், கஜத்தினுடைய முகம். இந்த கஜத்தினுடைய முகத்தை நாம வீட்டுல வந்து சித்திரமாக, கோலமாக, அதிலும் குறிப்பா அலங்காரம் உள்ள கஜத்தினுடைய முகம். நீங்க பாத்தீங்கன்னா திருவிழா காலகட்டத்துல கோல்டு போல ஒண்ணு முகத்துல போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா, யானைக்கு
இது வந்து மிகப்பெரிய பண வசீகரத்தை கொடுக்கும். கேரளால வந்து கவரிங்னாலே அலர்ஜி, தங்கம்னா மிகப்பெரிய விஷயம். எல்லாருடைய வீட்டிலுமே அந்த யானையினுடைய அந்த ஆபரணம் இருக்கும். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், போடுற ஆபரணம், அந்த முக ஆபரணம் கண்டிப்பாக என்ன பண்ணும்னா இருக்கும்.
அந்த யானை ஃபேஸ்ல முன்னாடி மட்டும் கோல்டுல வந்த மாதிரி இருக்கும்,
சோ கேரளால நடக்கிற திருமணம் தங்கம் இல்லாம என்ன பண்ணாது, நடக்கவே நடக்காது.
நடக்காது.
இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அம்பாள் கிட்ட தாமரை இருக்குது. அந்த 8 தாமரை ஏன்னு தான் நான் சொல்ல வந்தேன். சனியோடைய நட்சத்திரத்தில் குரு உச்சம் என்பதினால் சனி என்பது 8, குரு என்பது தாமரை. சோ இந்த இடத்துல சனி குரு சேர்க்கையை 8 இதழ் தாமரை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. நீங்க போட்டிருக்கிற இன்ஃபினிட்டி மோதிரத்தினுடைய முதல் வடிவமே என்ன, தாமரை தான்.
தாமரை
தாமரையை விட்டுட்டு இன்ஃபினிட்டிவை போட்டிருக்கிறீங்க, சரிங்களா? அப்ப என்னன்னா, இன்ஃபினிட்டிவ் எப்படி இன்னைக்கு சமுதாயத்துல பெரிதாக பேசப்படுகிறதோ அதற்கு இணையான மகத்துவம் 8 இதழ் தாமரைக்கு உண்டு.
ஆகையினால தான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தாமரையின் மீது அம்பிகை என்ன பண்றாங்க, வீற்றிருக்கிறாங்க.
உட்கார்ந்துருப்பாங்க.
ரெண்டாவது, அம்பிகை தனலட்சுமியினுடைய கையில் எப்படி இருக்கும்னா கலசம் இருக்கும். இந்த கலச வடிவம் செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய குறியீடு கும்பம். பெரிய மனிதர்களுடைய வருகையை கும்பம் உறுதிப்படுத்தும். அப்ப மகாலட்சுமியினுடைய வருகையை உறுதிப்படுத்துவது கும்பம், பூரண கும்பம். பெரிய மனிதர்களுக்கு மட்டும் உரியது, எளியோருக்கு அது கிடைக்காது. அப்ப பூரண கும்பம் இருந்தாலே உங்க வீட்டிற்கு பெரிய மனிதர்கள் வருக போகிறார்கள் என்று அர்த்தம். அப்ப பூரண கும்ப வடிவை நம் கோலமாக வீட்டில் வரையலாம். அந்த பூரண கும்ப குறியீடு வீட்டு ஏதோ ஒரு வழியில இருக்கலாம். நீங்க நம்ம அலுவலகத்துல நிறைய பார்த்திருப்பீங்க, தாஞ்சூர் பெயிண்டிங்ல அது இருக்கும்.
ஆமாம், இருக்கு. ஆமாம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக். ஸ்வஸ்திக் என்று சொல்லக்கூடிய குறியீடு, இதுவும் மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு செல்வ ஆகர்ஷணத்தை கொடுப்பது. ஸ்வஸ்திக்கும் ஒண்ணுதான், குருவும் ஒண்ணுதான். குரு உச்சம் அடைந்திருக்கிறதோடைய குறியீடே ஸ்வஸ்திக். நீங்க அம்பாள் கையில இருக்கக்கூடிய அந்த கலசத்துல பாத்தீங்கன்னா வடநாட்டு படத்துல ஸ்வஸ்திக் போட்டிருப்பாங்க. அதே போல வந்து யானையினுடைய முகத்திலையும் அந்த ஸ்வஸ்திக் குறியீடு வந்து வரைந்திருப்பார்கள். இது வந்து நமக்கு செல்வத்தை ஆகர்ஷணப்படுத்தி தரும். இது எல்லாம் தருதுன்னா வச்ச உடனே வரப்போறது இல்லை. இது வச்ச உடனே என்ன நடக்கும்னா, ஒரு குரு இருந்தால் எப்படி ஒரு மானிட பிறப்பு களங்கமில்லாத நீரோடை போல தெளிந்த மனம் இருக்குமோ, இந்த குறியீடுகள் எல்லாம் ஒரு மனிதனுடைய மனதை தெளிய வைக்கும். அந்த தெளிய வைப்பதன் மூலம் எடுக்கக்கூடிய முயற்சிகளினால் அவர் வெற்றி பெறுகிறார்.
ம்.
நிறைய பேர் இது வச்சா பணம் வந்துருமா, உழைச்சாதானே பணம் வரும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா, அந்த ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமா ஆமா,
எப்பா உழைச்சி நீ வெற்றி பெறுறன்னா உன் மனம் தெளிவா இருக்கணும்ன்றதுதான் அர்த்தம். aanmeegam சொல்றது இதை வச்சா அதை வச்சா வரும்னு சொல்லல. எதை வைத்தால் உன் மனம் தெளிவடையும், எதை செஞ்சா உன் பரிகாரம் வெற்றி அடையும், அதோடைய இறுதி முடிவே மனத்தெளிவு தான். அதை நீங்க எதன் வழியில வேணாலும் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக
அப்ப என்னன்னா இந்த குறியீடு மனத்தெளிவை கொடுப்பதற்கான குறியீடு. அப்ப சந்திரனுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்கிறதா?
இருக்கு.
மகாலட்சுமியை சந்திர சகோதரின்னு சொல்றோமா?
ஆமா,
பௌர்ணமியை அவளுக்கு ஒப்பிட்டு பேசுறோமா? அப்போ மன தெளிவு கிடைக்கிறதா இல்லையா?
நிச்சயமா.
அடுத்து நான்காவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தங்க நாணய குவியல். இப்ப நிறைய பேர் வந்து நாம தங்கத்தை வந்து உடம்புல போட்டிருப்போம், ஆனா அம்பால படமா வச்சுதான் மட்டும் வழிபடுவோம். ஆனா என் மாணவர்களுக்கு நான் அறிவுறுத்துறது, மகாலட்சுமி கடாட்சம் என்பதே உன்கிட்ட இருக்கக்கூடிய தங்கம், வாகனம் இதெல்லாம் வச்சுதான் நம்ம எவ்வளவு பணக்காரரா இருக்குன்றதை முடிவு பண்றோம். அப்போ பிம்பம் என்பதெல்லாம் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு வந்த ஓவிய வரைபடங்கள், அது வந்து மனசுல பதிய வைக்கிறதுக்காக. ஆனா ஆதி காலத்துல வாணிபர்கள் என்று சொல்லக்கூடிய வைசியர்கள் எதை மகாலட்சுமியாக நம்பினார்கள் என்றால் பொற்காசுகளை. பொற்காசுகளை தான் மகாலட்சுமியாக மதிச்சு அதுக்கு பூஜை பண்ணி அதிலிருந்து வியாபாரத்தை தொடங்குவாங்க.
காசு.
ஒரு நாணயத்தை குவியலாக்கி அதை வந்து மகாலட்சுமியா வழிபட்டு அதிலிருந்து வியாபாரத்தை தொடங்குவாங்க. அப்ப தங்கத்தை சேர்க்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தை குவியலாக்கி அதை மகாலட்சுமியாக உருவகப்படுத்தி வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வழிபட்டீங்கன்னா வெற்றி.
ஸோ இப்போ ஆடி வெள்ளியில நீங்க வந்து சாமி ஆடக்கூடாது. என்ன பண்ணணும்? இருக்கக்கூடிய உங்களுக்குன்னு மகாலட்சுமி கொடுத்த சொத்துக்களை ஒன்றாக்கி குவித்து அவள் வடிவாகவே அதை மதித்து அதுக்கு நீங்க போற்றிகள் சொல்லி தீபாராதனை சொல்லி நன்றி சொன்னாலே அது அடுத்து வந்து பல மடங்கா பெருகும். இவ்வளவுதான் அதுல உள்ள லாஜிக்.
சில பேர் இந்த தங்க முலாம் பூசிய காயின்ஸ் யூஸ் பண்றாங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம் இல்லையா?
தாராளமா பண்ணலாமா? அதாவது மண்ணோடைய உயர்ந்த மதிப்பு மிக்க மண் தங்கம், மண்ணோடைய உயர்ந்த மதிப்பு மிக்க மண் வெள்ளி, மண்ணுல இருந்து கிடைக்கக்கூடிய உயர்ந்த மண் வைரம். இப்ப மண்ணும் வந்து பணம் தான், ஆனா அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நில தத்துவத்திற்குரிய sakthi வந்து இந்த பொருள் எல்லாம். அப்ப என்னன்னா, இப்ப பணக்காரர்கள் வீடு நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம நடுநிலையான குடும்பத்துல எல்லாமே பித்தளை பொருள் நம் தகுதிக்கேற்ப வைத்திருப்போம், செப்பு பொருள் வைத்திருப்போம். இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது? மண்ணுல இருந்து தான் கிடைக்குது. நில தத்துவத்தை வலுப்படுத்துறது தான் செல்வ சேர்க்கைக்கான மிக முக்கியமான வழிபாடு. அதனாலதான் மகாலட்சுமியை நிலமகள்னு சொல்றோம். அதனாலதான் சீதாதேவி நிலத்திலிருந்து பிறந்தாங்க. அதனாலதான் ஆண்டாள் நிலத்திலிருந்து தோன்றினாங்க. சோ மகாலட்சுமி அதனாலதான் பூமி தேவி நாச்சியார்னு சொல்றோம். அப்ப எல்லாமே நிலவசியத்தை அதிகப்படுத்ததா. ஒருத்தர் பணக்காரன் நம்ம எப்படி முடிவு பண்றோம்? அவர்கிட்ட நிலவசியத்தை வச்சுதானே, அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிலத்துக்குள்ள கிடைக்கக்கூடிய தங்கம் வெள்ளி இதை வச்சுதானே. அப்ப என்னன்னா, இதெல்லாம் அதிகப்படுத்தணும்னா நம்ம நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உயர் பொருளையே மகாலட்சுமியாக வைத்து வழிபடும் பொழுது ஃபென்டாஸ்டிக்கான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன ட்ரிக் தெரிஞ்சா போதும். ஏன்னா பணத்துல மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் இதை தான் யூஸ் பண்றாங்க.
கண்டிப்பா.
பணத்தை வச்சுதான் வழிபடுவாங்க.
ஏன்னா நிறைய பேர் வந்து தங்கம்லாம் வச்சிருப்பாங்க, தங்க காசு வெள்ளி எல்லாத்தையும் உள்ள லாக்கர்ல பேங்க்ல வச்சிருப்பாங்க, இல்ல வீட்லயே லாக்கர்ல வச்சிருப்பாங்க.
ம் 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 இல்லம்மா, ஆக்சுவலி என்னன்னா அவங்க எல்லாமே வச்சிருப்பாங்க, ஆனா படத்தை தான் வழிபடுவாங்கன்னு சொல்றேன்.
எதையும் பூஜை அறையில முக்காவாசி பிரயோகப்படுத்த மாட்டாங்க. ஆமா,
அந்த படம் தானே உங்களுக்கு 1 கிராம் முதல்ல தங்கத்தை கொடுத்தது. அது கொடுத்த உடனே நீங்க தங்கத்துல தான் மகாலட்சுமியை வழிபடணும்.
அதே தான் நானும் இப்ப சொல்ல வந்தேன். ஏன்னா நீங்க இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட இருக்கா முதல்ல அதை வழிபடுங்க, அப்பதான் அது பெருகும்ன்ற ஒரு அருமையான விஷயம் சொல்றீங்க. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பயம், எது பொருள் ஏதாவது போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி அதை உள்ள வச்சுட்டு வெறும் படத்துக்கு தான் பூஜை பண்றாங்க. ஸோ அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமைகள்லையாவது அதை எடுத்து ஒரு பூஜை பண்ணி வைக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிறது பன்மடங்காக பெருகும் அப்படின்னு ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க.
ம் பெருகும்
ஏன்னா வெள்ளிக்கிழமைனா நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்றாங்க, தேவையான விஷயமா இருக்கா, அது பெருகிறதுக்கான ஒரு தேவையான விஷயமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் தேவையான விஷயம்.
கட்டாயமா.
ஏன்னா சுக்கிரன் வழிபாடு, ஒரு சுக்கிரன் ஈர்ப்பு, அந்த வீட்டு இருக்கிற பெண்கள் வந்து சந்தோஷமா ஒரு நல்ல ஒரு மனநிலையில இருந்தாலே அந்த வீடு செழிக்கும்.
நல்ல மனநிலையில இருந்தாதான் அவங்க தன்னை அலங்காரமே படுத்திப்பாங்க. நல்ல மனநிலையில இருக்கிறார் என்பதனுடைய அடையாளம் தான் அவங்க நகை அணிந்திருப்பது. நல்ல மனநிலையில இருக்கிறாங்கன்றதினுடைய அடையாளம் தான் அவங்க பூ வைத்திருக்கிறது.
நிச்சயமா
நல்ல மனநிலையில இருக்கிற அடையாளம் தான் அவங்க நல்ல சமையல் சமைப்பது.
அதனால நல்ல மனநிலை என்பது மகாலட்சுமி வழிபாடு பூரணமாக தரும். அதற்கு அடுத்தபடியா மீன் குறியீடு. மீன் குறியீடு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான குறியீடு. அந்த கால அரண்மனைகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தலைவாசலுக்கு இருபுறமும் மீன் குறியீடு இருக்கும்.
மீன் தான் இருக்கும்.
ஸோ மீன் குறியீட்டை மாக்கோல வடிவில் தாராளமா, நான் சொல்றது எல்லாமே மாக்கோலம் தான்.
ஆமாம்,
நான் சொல்ல வர கான்செப்ட் என்னன்னா, வெள்ளிக்கிழமை எல்லாமே மாக்கோலத்திற்கு மிக அவசியமான ஒன்று. அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா
அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பழக்குவியல். சுக்கிரன் வந்து எதுல இருக்காருன்னா பழங்கள்ல இருக்கார். உண்மையாகவே இருக்கக்கூடிய இயற்கையான இனிப்பு காரணிகள்ல தான் சுக்கிரன் இருக்கார். ஆகையினால் பழ குவியலை நம்ம தாராளமா பூஜை ரூம்ல குறையாம வைத்திருக்கணும். அதை ஜூஸ் போட்டு வெள்ளிக்கிழமைனா குடிக்கணும்.
குடிக்கணும்.
இது ரொம்ப முக்கியம். இதுல மிக முக்கியமான விஷயத்த சொல்ல வர, இந்த குரு சந்திர சேர்க்கையை நம்ம கோலமாவே ஹைலைட் பண்ணி காமிக்கணும். இதை நீங்க எங்க பார்த்திருப்பீங்கன்னா திருப்பதியில பார்த்திருப்பீங்க. அந்த இடம் வந்து செல்வத்திற்கு குறைவில்லாத இடம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்ப மாக்கோலத்தை எப்படி போடணும்னா இழை கோலம்னு அதை சொல்லுவாங்க. இப்ப அரிசி மாவை அரைச்சி தான் நம்ம அதை பண்ணி வச்சிருப்போம். அதே போல அந்த அரிசி மாவை 3 கிண்ணத்துல அரைச்சி நம்ம பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பிளைன் ஒயிட்டா இருக்கணும். ரெண்டாவதுல என்ன பண்ணணும்னா மஞ்சள் தூள் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் பொடி, ஜவ்வாது எல்லாம் போட்டு அந்த மஞ்சள் தூளோட சேர்த்து ரெண்டாவது கிண்ணத்துல மிக்ஸ் பண்ணிக்கணும். மூன்றாவது கிண்ணத்துல காவி கோலப்பொடி இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வெள்ளை நிற இழை கோலப்பொடி ரெடியா இருக்கு, மஞ்சள் நிறத்திலையும் தயாரா இருக்கு, காவி நிறத்திலையும் தயாரா இருக்கு. இதுல வெள்ளை நிற இழையில கோலத்தை போட்டு ஹைலைட் பண்றது எல்லாத்தையுமே எல்லோ காவியால பண்ணிடுங்க. இந்த கான்செப்டை வந்து திருப்பதியில நீங்க பார்க்கலாம்.
ஆமாம்,
மெரூன், ஒயிட், அதுக்கப்புறம் எல்லோ, இந்த காம்பினேஷன்ல தான் இருக்கும்.
எல்லோ கலர்.
இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், குரு, நீச்ச செவ்வாய், கடகராசி காரகத்துவத்தை குறிப்பது. அது பூமியில போடும் பொழுது அது நிலவசியத்தை மிகப்பெரிய அளவில் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். திருப்பதியை விட நிலவசியம் தரக்கூடிய கோவில் வேற எதுவுமே இல்லை. அதனாலதான் அங்க வராகர் சிறப்பாக இருக்கிறார்.
ஆமா
இந்த கோலத்தை பூஜை அறையில இந்த வர்ண நிலையில் நீங்க போட்டீங்கனாலே மிக சிறப்பான வெற்றியை அடைவீர்கள். இப்ப நான் இவ்வளவு தூரம் இந்த குறியீடுகளை சொன்னதை இந்த 3 வண்ண வடிவாக நீங்க அமைச்சிட்டீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் எப்படி ரங்கநாதர் வந்து தங்க குவியலோடு காட்சி கொடுக்கிறாரோ, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேரளா திருவனந்தபுரம் எப்படி வந்து தங்கத்தின் குவியலாக இருக்கிறதோ, திருப்பதி எப்படி தங்கத்தின் குவியலாக இருக்கிறதோ, இதற்கு நான் சொல்லக்கூடிய கோலமும் இந்த நிறமும் ஒரு மிகப்பெரிய சான்று.
ஆமாம்,
இதை வீட்டுல நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. கட்டாயமா ஆடி வெள்ளி முழுவதும் உங்க வீட்டில் லக்ஷ்மி நிறைந்த மிகப்பெரிய அம்சத்தை கண்கூடாக பார்ப்பீங்க. ஆடி வெள்ளி வழிபாட்டுக்கு பதிலாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தில் இதை எல்லாத்தையுமே நீங்க நிரப்பும் பொழுது உங்க மனநிலை தூய்மை அடையும். மகாலட்சுமி உண்மையில், தூய்மையில், நற்வாசனையில், நல் உணவில், நல் மகிழ்ச்சியில், நல் உறவின் வருகையில் இருக்கிறாள். அதனால ஆடி வெள்ளிக்கு மறக்காம வீட்டில் பிறந்த பெண்களுக்கு சீர் கொடுத்துருங்க. அதைத்தான் வீட்டில் பிறந்த பெண்களும் சீர் கொடுக்கக்கூடிய சகோதரனை வாழ்த்திடுங்க. இதை பண்ணினாலே போதும்.
அருமையான ஒரு பதிவு. ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு விட்டுட்டு வீட்டை எப்படி நம்ம அலங்காரம் பண்ணணும், வீட்டுக்குள்ள இருக்கிற நம்மளுடைய பொருளை வச்சு என்ன பண்ணணும், முக்கியமா பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், அதே மாதிரி வீட்டில் பிறந்து கல்யாணமாய் போய் இருக்கிற அந்த பெண்களுக்கு நம்ம எந்த மாதிரி செஞ்சா மேலும் மேலும் இந்த வீட்டுல சந்தோஷமும் நிம்மதியும் சுக்கிரனுடைய ஈர்ப்பும் இருக்கும்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே பயனுள்ள பதிவு. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் சார்.
நிச்சயமாமா, நல்லதுமா, நன்றி.
நன்றி.
வெற்றிவேல் முருகா.